Raanavக்கு சிறப்பான தரமான சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது தெரியுது. இதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும். அதாவது நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ செகண்ட் ப்ரோமோ இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது இது பிக் பாஸ் சீசன் எயிட் தானா, விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ற ஷோ தானா அப்படின்னு நம்ம டவுட் வந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஷோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ஃபயராக விட்டுட்டு இருக்கானுங்க. ரெண்டு ப்ரோமோவுமே பார்த்தீங்கன்னா தரமான ப்ரோமோ. இவ்வளோ நாளாக எதுக்குடா இந்த மாதிரி டாஸ்க் வைக்கல அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் இந்த டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருது. ராணவால தான் அந்த பிரச்சனை வருது. ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா அப்படியே பெருசாகுது பெருசாகுது. கடைசியில் ஜாக்லின் உள்ள வராங்க. ஜாக்லினுக்கும் ராணவுக்கும் முட்டிக்குது. முட்டிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வார்த்தையை விடுறாருல, அதாவது நீ ஒரு மூடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அது என்ன வார்த்தை நான் சொல்ல விரும்பல, பட் எதையோ மூடு அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா இங்க ஜாக்லின் பயங்கரமா கோவப்படுறாங்க. எப்படா நீ அந்த வார்த்தையை சொல்லுவ அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணவ் என்ன சொல்றாரு, ஓகே ஜாக்லின் உன்னை திட்டிட்டல நான் சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சொன்ன உடனே உங்களுக்கு இன்னும் காண்டாயிடுச்சு. உன்னை நான் செவுள்ள பலார்னு அரைஞ்சிட்டு நான் வேணா சாரி கேட்டுருவா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. நியாயமான கேள்வி தான். ஏன்னா யாரா இருந்தாலும் கண்டிப்பா அந்த கேள்வி தான் கேட்பாங்க. ஸோ ஜாக்லின் கோவப்படுறதை பார்க்கும்போது ஒரு நேச்சுரலா இருக்கா, அதாவது ஜாக்லினை திட்டிட்டாரு, அதனால ஜாக்லின் திருப்பி கோவப்படுறாங்க, உன்னை அடிச்சிருவான்னு கூட கேட்கறாங்க. ஓகே நியாயமா தோணுதா? ஆனா இவங்க ஜாக்லினை விட்டுது இல்லைங்க, இன்னொருத்தவங்க நடுவில் ஒருத்தவங்க வராங்க பார்த்தீங்களா, சௌந்தர்யா சௌந்தர்யா சவுண்டுன்னு. ஸோ அவங்க வராங்க பார்த்தீங்களா, அவங்களோட சவுண்டு தான் இதில் ஜாக்லின் சவுண்டை விட ஓவர் டேக் பண்ணிட்டு போகுதுன்னு சொல்லணும். அதை ஆக்டிங்கை பார்க்கும்போது இது ஏன் ஆக்டிங்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒருத்தவங்க கோவப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜாக்லினை திட்டிட்டாங்க, ஃப்ரெண்டுன்றதுனால கோவப்படுறாங்க, எதுக்குடா அப்படி பண்ண அப்படின்ற மாதிரி கோ கத்தலாம் எல்லாமே செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சௌந்தர்யா கத்துறதை பார்க்கும்போது இது ரொம்ப ஓவர் ஆக்டிங் மாதிரி இருக்கு, ஓவர் பர்ஃபார்மன்ஸ் மாதிரி இருக்கு, நம்பவே முடியல. அதாவது உண்மையிலேயே ஜாக்லின் காசும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓகே டிஃபெண்ட் பண்ணி நிற்கிறாங்களா, அதாவது இப்போ ஜாக்லின் எப்படா திட்டிட்டு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து நிற்கிறாங்களா அப்படின்ற மாதிரி தெரியல. இந்த இந்த இடத்துல நமக்கு எப்படியாவது மைலேஜ் ஏற்றிக்கலாமோ அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா இருக்கிற எல்லாரை விட சௌந்தர்யோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது கொஞ்சம் ஓவர் ஆக்டிங், அதாவது நார்மல் ஆக்டிங் ஆக்டிங்னு சொல்லுவாங்களே அதை விட இது கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆக்சுவலி எதை வச்சு இதை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. இல்லை சௌந்தர்யா யாருமே கூட சொல்லுவாங்க, சௌந்தர்யா எல்லா இடத்துலையும் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி. எல்லா இடத்துலையும் பேசுறது வேற, ஒரு சண்டையில் பேசுறது வேற. இப்போ ஜாக்லினை திட்டிட்டான், ஓகே திருப்பி திட்டுறீங்க எல்லாமே ஓகே, இருந்தாலும் அவனை வந்து அடிக்க வர்றதுக்கு ஜாக்லின் ஓகே அந்த மாதிரி கோவப்பட்டு வந்தால் கூட அவங்களுக்கு அஃபெக்ட் ஆயிடுச்சு, கோவப்பட்டு வராங்கன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க கோவப்படுற ஜாக்லினே உட்காந்துட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே பாயும் புலி மாதிரி எல்லாரும் விலக்கிக்கிட்டு ஓடியாராங்க ராணுவ உதைக்கிறதுக்கு. விட்டா ராணுவ பொல பொலன்னு பொழந்திருப்பாங்க போல. எனக்கு தெரிஞ்சு ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பான இடத்த வந்து டச் பண்ணிட்டாரு. இப்போ பவித்ரா மாதிரி ஆளுங்களை வந்து இவர் திட்டியிருந்தா கூட அதுக்கப்புறம் பவி பவி சாரி பவி அப்படின்ற மாதிரி காலில் வந்து கெஞ்சி அதை முடிச்சு விட்டுருக்கலாம். இப்போ ஜாக்லினே மன்னிச்சா கூட சௌந்தர்யா விட மாட்டாங்க. சௌந்தர்யாவை பற்றி நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ ஒரு இஷ்யூ மாட்டாதான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த இஷ்யூ வேற மாட்டிக்கிச்சு. ராணுவுக்கு சிறப்பான தரமான சம்பவங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா வீக்கெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஜாக்லின் மறந்துட்டா கூட சௌந்தர்யா எடுப்பாங்க. சார் ராணுவ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை போட்டான் சார் அப்படின்ற மாதிரி எடுத்து விட்டுருவாங்க. விஜய் சேதுபதி கிட்டால விஜய் சேதுபதி கையால பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு சிறப்பான சிறப்பான தரமான சம்பவங்கள் இருக்கு அப்படின்னு மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான ப்ரோமோலாம் பார்க்கும்போது ஷோ எங்கேஜிங் எங்கேஜிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.